Hello friends, welcome to four special kitchen. நம்ம இன்றைக்கி ரொம்பவும் ஈஸியான முறையில் மட்டன் கிரேவி செய்ய போகிறோங்க. மட்டன் செய்யறதுக்கு அதிக டைம் வேணும்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி கூட ஈஸியான முறையில் அதுவும் டேஸ்ட்டாகவே செய்யலாங்க. இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்களா இருந்தால் ஃபோர் ஸ்பெஷல் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு குக்கரை வச்சுக்கிறேங்க. இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் ஊற்றிக்கிறேன். மட்டன் சிக்கனெல்லாம் கடலெண்ணெய், நல்லெண்ணெய் இந்த மாதிரி ஆயிலில் செஞ்சிங்கன்னா ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா பொரிய விட்டுக்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ இதெல்லாம் போட்ட பிறகு ரெண்டு நிமிஷம் நல்லா கலக்கி விட்டுக்கணும். இந்த மாதிரி கிளறி விட்ட பிறகு நான் இன்றைக்கி அரை கிலோ மட்டன் எடுத்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. மட்டனையும் இது கூட போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். மட்டனுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்ட பிறகு மட்டன் மூழ்கிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாங்க. தண்ணி அதிகமாக தேவையில்லை, குறைஞ்சது ஒரு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி இந்த மாதிரி குக்கர் மூடி போட்டு ஒரு அஞ்சு விசில் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணுங்க. அப்போ தான் கிரேவி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் குக்கரில் மூணு விசிலில் கூட வெந்துச்சுன்னா நீங்கள் அந்த மாதிரி கூட வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ மட்டன் வெந்துருச்சான்னு பார்த்துடலாம். பாருங்கள், தண்ணியும் நல்லா குறைஞ்சிருச்சு, மட்டனும் நல்லா வெந்திருக்கு. மட்டன் வேக வைக்கிறப்ப அளவாக தண்ணி ஊற்றுனீங்கன்னா தான் மட்டன் கிரேவி கிடைக்கும், இல்லாட்டி குழம்பு மாதிரி ஆகிடும். இது கூட பத்து சின்ன வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கியது, மீடியம் சைஸில் ஒரு பழுத்த தக்காளி கட் பண்ணி போட்டுக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் போட்டுடலாங்க. இந்த மட்டனுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் போட்டிங்கன்னா அதுவே போதுமான அளவு. ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டன் மசாலா. இப்போ மசாலாவெல்லாம் போட்ட பிறகு நல்லா கிளறி விட்டுக்கணும். இது கூட தண்ணி எதுவும் ஊற்ற தேவையில்லைங்க. ஏற்கனவே ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி இருக்குது, இதுவே போதுமான அளவு. மசாலா நல்லா மட்டனில் பிடிச்சி வேகணும். அதுக்காக ரெண்டு விசில் மட்டும் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. அதுலேயே நல்லா மசாலா பிடிச்சி வெந்திருக்கும். பாருங்கள், தண்ணியும் நல்லா குறைஞ்சிருக்கு, மட்டனும் நல்லா கிரேவியாக வந்திருக்கு. இந்த கிரேவி சாதத்துக்கு சப்பாத்திக்கு ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக சிம்பிளான முறையில் மட்டன் கிரேவி செஞ்சிடலாம். நல்லா மசாலா பிடிச்சி வெந்திருக்கிறனால மட்டன் சாப்பிட்றப்ப ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ஈஸியாக ரொம்பவும் சிம்பிளான முறையில் மட்டன் கிரேவி செஞ்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். அப்போ இன்றைக்கே உங்கள் வீட்டில் மட்டன் கிரேவி தான். உடனே ட்ரை பண்ணி பாருங்கள், அதுவும் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனல் ஃபோர் ஸ்பெஷல் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்குங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். மீண்டும் ஒரு சூப்பரான ரெசிபியுடன் வரேன். Thank you.